வணக்கம். இன்றைய தலைப்புச் செய்தி. பண்ணாரியம்மன் கோவில் ராஜகோபுரம் அமைப்பதற்காக சட்டமன்றத்தில் முறையிட்டு ராஜகோபுரம் அமைப்பதற்கு பவானிசாகர் சட்டமன்ற உறுப்பினர் பண்ணாரி கோரிக்கை வைத்தார். அதற்கு திமுக உறுப்பினர்கள் ஆதரவு தந்தோம். அதன்படி தற்போது பண்ணாரியம்மன் கோவில் முன்பு ராஜகோபுரம் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இப்பகுதியில் நம் மக்கள் பண்ணாரியம்மன் கோவிலுக்கு தினந்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்தவண்ணம் உள்ளனர். ஆனால் ஆலயத்திலிருந்து அவர்களுக்கு 250 பேருக்கு மட்டுமே அன்னதானம் வழங்கப்படுகிறது. ஆனால் இது போதுமானதாக இல்லை. அனைவருக்கும் காலையிலிருந்து மாலை வரை அன்னதானம் வழங்க வரும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் நானும் பவானிசாகர் சட்டமன்ற உறுப்பினரும் குரல் கொடுப்போம் என முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் உரையாற்றினார்.
நம்ம சத்தியமங்கலத்துல ரொம்பவே சிறந்த முறையில் செயலாற்றி வரும் Divi's beauty parlour and training centre பெண்களுக்கான அழகு சிகிச்சைகள் மிகவும் சிறப்பாக எந்தவித பக்க விளைவுகளுமின்றி ஹெர்பல் முறையில் செய்யப்படுகிறது. அனைத்து விதமான மணப்பெண் அலங்காரம் செய்து தரப்படும். மேலும் எங்களிடம் கவரிங் நகை செட்டுகள் வாடகைக்கு கிடைக்கும். Divi's beauty parlour and training centre, Venkateswara complex, Karattur road, bus stand back side, Sathyamangalam and 9566980521. Divi's beauty parlour and training centre. அஞ்சும் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான பிரத்யேகமான ஆடைகள் மற்றும் ஃபேஷன் ஆக்சசரிஸ். பெரிய பள்ளிவாசல் வளாகம், மணிக்கூண்டு, கடைவீதி, Sathyamangalam. 638401, 81481 75756 and 9442131714. Sri Tirupati Vilas original Nellai Lala sweets. உங்களின் மகிழ்ச்சி எங்களின் வளர்ச்சி. Sri Tirupati Vilas original Nellai Lala sweet, bus நிலையம் எதிரில், Sathyamangalam. Call 9486266954.
Ponnagar Mysore NH ரோட்டில் அமைந்துள்ளது. DTCP அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள் அனைவரும் வாங்கும் வகையில் மிக மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்புக்கு செல் 7788992914.